நாகூர்லேருந்து தினேஷ்ங்க. இன்றைக்கி பார்க்க போகிறது மூணு கிலோ சிக்கன் வடி பிரியாணிங்க. அது எப்படி செய்யலாங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுங்க. வீடியோட எண்டில் அளவுங்களும் இருக்குது. லட்சக்கணக்கில் வியூஸ் போது இந்த ஃபாலோவும் கொஞ்சம் பண்ணிங்கன்னா உங்கள் புண்ணியத்தில் நானும் வளர்ந்து வந்துடும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தொள்ளாயிரம் கிராம் கடலை எண்ணெயை சேர்த்துருக்குறோம். பதினஞ்சு கிராம் பட்டை, ஆறு கிராம் ஏலக்காய், நாலரை கிராம் கிராம்பு போட்டிருக்கிறோம். நானூற்றி ஐம்பது கிராம் தோல் உரிச்ச பூண்டை போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்குங்க. தோல் உரிச்சிட்டு சேர்த்திங்கன்னா தாங்க பிரியாணி நல்லாயிருக்கும். அடி பிடிக்காம நிதானமான தீயில வதக்கிட்டே வாங்க. நல்லா கம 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 கமன்னு வாசனை வந்த பின்னாடி முந்நூறு கிராம் தோல் உரிச்ச இஞ்சியும் சேர்த்துக்கிறோம். அதுவும் நல்லா வாசனை கம கமன்னு வரட்டும். தொள்ளாயிரம் கிராம் வெங்காயம், எழுநூற்றம்பது கிராம் தக்காளி, முப்பது கிராம் மல்லி, முப்பது கிராம் புதினாவை சேர்த்து நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் பக்குவமாக வதக்குங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருதான்னு பார்த்துக்கிட்டே இருங்க. அடுத்து நம்ம சேர்க்க போகிறது முந்நூறு கிராம் தயிருங்க. முந்நூறு கிராம் தயிர் சேர்த்த பின்னாடி முப்பது கிராம் தனி மிளகாத்தூள், எழுபத்தஞ்சு கிராம் கல்லுப்பு சேர்த்து மசாலாவை நல்லா வதக்குங்க. நல்லா கலர் திரும்பி வரும். அந்த நேரத்தில் மூணு கிலோ கோழிக்கறியை நான் சேர்த்துருக்கேன். நான் லெக் பீஸும் டைஸ் பீஸும் தான் சேர்த்துருக்கேன். நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒன்றரை லிட்டர் தண்ணி நீங்கள் அளவு தண்ணியாக கொடுங்க. கோழியெல்லாம் முங்கி இருக்கான்னு பார்த்துங்க. பெரிய சைஸ் எலுமிச்சை பழமாக பார்த்து மூணு பழத்தை புளிஞ்சு சேர்த்துங்க. இப்போ ஒலை போட போகிறோம். ஒலைக்கு நூற்றி ஐம்பது கிராம் கல்லுப்பு போடுங்க. பத்தரை லிட்டர் தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி நல்லா கொதிச்ச உடனே ஒரு மணி நேரம் ஊறுன பாஸ்மதி அரிசியை சேர்த்துருங்க. மசாலா நல்லா கொதிக்கும் போது அரை வேக்காட்டில் வடித்த அரிசியை கொண்டு வந்து போட்டு மூடி தம் பண்ணி எடுத்துங்க. இருபது நிமிஷம் தம்முக்கு அப்புறமா பாருங்கள் எப்படி வந்திருக்கு பிரியாணின்னு. இன்றைக்கி ட்ரைனிங் வந்தவங்க தான் இந்த பிரியாணி போட்டிருந்தாங்க. இதெல்லாம் ஒரு ட்ரைனிங் பிரியாணின்னு சொல்லவே முடியாது. நேராக கமர்ஷியலாகவே நம்ம சேல் பண்ணலாம், அந்த அளவுக்கு இருந்துச்சு. நானும் டேஸ்ட் பார்த்தேன். வந்த எல்லாருக்கும் சர்வ் பண்ணேன். எல்லாருமே சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூங்க. Thank you so much for வாட்சிங்.